இழுங்க இழுங்க. செல்வா அண்ணே மாடு இப்ப வெளியில வர போது. ஏழேலோ ஐல என்ன பண்றது? வெயில் அடிக்குது, என்ன பண்றது? அப்புறம் டோக்கன் பதிய கூடாது. எங்க உசு டிசுங்கிற? பேசாம வீட்டுல பேனை போட்டு தூங்க வேண்டியதானே பாவம். இழுங்க இழுங்க இழுங்க. எல்லாம் இல்ல இல்ல. வசன ஓட்டியாரு ஒரே ஆள் தான் இழுக்கிறாரு, கொத்தமல் ஓட்டியாரு. மாட்டை இழுங்க தலைவா, கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க, வாங்க ஒத்துழைப்பு பண்ணுங்க. ரைட், தள்ளி போய் தள்ளி போய்ங்க. ரைட் ரைட். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நல்ல ஒட்டு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. ஆனந்த உரிமையாளர் செல்வன் மாடு சூப்பர் மாடு, சூப்பர் ஒட்டு. இன்னும் ரெண்டு சுத்துக்கு மாடு ரன்னிங் போடுச்சுன்னா மாடு அறிவிப்பு செஞ்சிருவேன். ரைட், என்ன ஒண்ணு கொஞ்சம் தூரம் மாடு கட்டி வச்சுங்க, ஒத்துக்க மாட்டேங்க. மாடு வெற்றி பெற்றதுங்க, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே இந்த மாட்டு கொஞ்சம் ரொக்க பரிசு கொடுங்கண்ணே. கோவையில இருந்து மாடு வந்திருக்கு, மாடு ரொக்க பரிசு போடுங்க. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் மாடுபிடி வீரர் சங்க நிலையம் முனி பிரதர்ஸ் மாடு சண்டிய நிலா வெற்றி பெற்றதியா. வெள்ளிக்காசு வாங்கிக்கோங்க சுரேஷ், வெள்ளிக்காசு. அண்ணே அண்ணே இந்த கோவை மாடு ரொக்க பரிசு கொடுங்க. அமைச்சர் சார்பா ரொக்க பரிசு கொடுங்களேன். அமைச்சர் சார்பா கோவை மாடு ரொக்க பரிசு வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். சூப்பர்ண்ணே. உங்க மாட்டுக்கலண்ணே, உங்க மாட்டுக்கலண்ணே. ஏ கருப்பையா கோவில் பூசாரிக்கு வந்த மாடு ஐகேபி தியாக ஜெயந்த் பசங்க. மாட்டின் பேர் பட்டாசு, சிவகாசி பட்டாசு. தெரிக்க போகுது சிவகாசி பட்டாசு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அண்ணா அந்த மைக் ஆன் பண்ணிடுங்க. அந்த கேலரியில் உள்ள மைக் ஆன் பண்ணிடுங்க தலைவா. கட்டையகோன்பட்டி மிராஸ் கருப்பையா மாடு. நிறைய பேர் தான் எண்ணி சொல்லுப்பா, அதிகாரிட்ட எண்ணி சொல்லுப்பா, என்னை கொல்லாதி அங்கிட்டு போங்க. கட்டைக்கோன்பட்டி மிராஸ் கருப்பையா மாடு அசுரன்பா. தலைவா நிறைய பசங்க டீஷர்ட்டை வாங்கிட்டு உள்ளீடாகி உள்ள வர்றாங்க. புது பசங்க எல்லாம் உள்ள வர்றாங்க. நல்ல புளியக்காரங்க சிறப்பத்தை குடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டாங்க. வேற வழி இல்ல, வெயில் அடிக்கிற அடிக்க வேற ஒண்ணும் பண்ண முடியாது. வடசேரிப்பட்டி முத்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துறை அந்த மாடு. கலைக்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் துணைத் தலைவர் லட்சுமணன் மாடுப்பா. கலைக்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் லட்சுமணன் மாடு. மாட்டின் பெயர் அழகரு. நேத்து அழகர் வயல் ஆத்துல இறங்கிட்டாரு. இன்னைக்கு வடசேரிப்பட்டில என்ன பண்ணுவாங்கன்னு பாப்பா. சூப்பர் ஒட்டு, சூப்பர் வீரு, நல்ல முயற்சி. நான் ஒரு சுத்துக்கு உள்ள போச்சுன்னா மாடு அறிவிப்பு செஞ்சிருவேன். மாடு கலந்துச்சுன்னா ஒத்துக்க மாட்டேன். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி. வீரன் வெற்றி பெற்றார்ப்பா, வீரன் வெற்றி பெற்றார். அண்ணா அந்த வீரனுக்கு சிறப்பு பரிசு கொடுங்கண்ணே. அமைச்சர் சார்பா சிறப்பு பரிசு கொடுங்கண்ணே. அமைச்சர் சார்பா, அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பா வந்து அங்கே வாங்க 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 வா. பணம் இருக்கு, எடுத்துக்க எடுத்துக்க. சீட்டு அண்ணா, சீட்டு பேர் சொல்லியா சொல்லியா?
நல்ல மாடு வெற்றி பெற்றதுங்க. அண்ணே சீட்டு வரல கோச்சுக்காரியா, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆமா என்னைய திட்டு நான் என்ன பண்றது? சிவப்பட்டிப்பா கருப்பையா வந்த மாடு, வத்தனாக்கோட்டை மாடு பிடிக்கிற ஐயப்பன் மாடு, திராவிட முன்னேற்ற கழக கிளை செயலர் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. என்ன பரிசு மாடு இருக்கு. எழுச்சி தமிழர் அன்பு தம்பி ஒடுகன்பட்டி கே ராஜேஷ் கண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சி வழங்கும் வெள்ளி காசு. இல்லண்ணே இல்லண்ணே, யாருக்குமே இல்லண்ணே, யாருக்குமே இல்ல. மாட்டின் உரிமையாளர் வாங்கிக்கங்க. மாட்டின் உரிமையாளர் யாருங்க? மாட்டின் உரிமையாளர் வெள்ளி காசு வாங்கிட்டு போங்கண்ணே. அண்ணா அண்ணா ஏய் ஏய் விழா கமிட்டி, ஏய் எங்க பாரு சார், கொடுங்க சார், கொடுங்க, சார்ஜ் பண்ணுங்க சார், சார்ஜ் பண்ணுங்க, ஆளை பிடிச்சிக்கங்க. ஏய் நல்ல மாடு சார், பாதுகாப்பா நின்னுங்க சார், மாடு வருது சார், மாடு வருது. ஐயா கோச்சிக்காத ஐயா, உன் இடக்கட்டு ஒத்துக்க மாட்டேன். சூப்பர் வெட்டியா, மாடு வெற்றி பெற்றதியா. வாகவாசல் கட்சி செல்வராஜ் மாடு, சிவப்பட்டி ராசுகுமாருக்கு வந்த மாடுப்பா. வாகவாசல் கட்சி செல்வராஜ் மாடுப்பா. அண்ணா போலீஸ் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க சார். மாடு அண்ணா, மாடை கட் பண்ணாத அண்ணே, அண்ணே மாடை கட் பண்ணாத அண்ணே, அண்ணே மாடை, அண்ணே மாடை கட் பண்ணாத அண்ணே. கமிட்டி டீச்சர்லாம் கொஞ்சம் வெளில போங்க. கமிட்டி அண்ணே மாடை திறக்காத அண்ணே, அண்ணே அண்ணே மாடை திறக்காத சார், உள்ள வாங்க சார், சார் உள்ள வாங்க, உள்ள வாங்க. அண்ணே மாடை கட் பண்ணாதண்ணே. அந்த மைக்கு வேலை செய்யலாம் தலைவர், அந்த மைக்கை வச்சு விடுங்க அண்ணே. போலீஸ் உள்ள வந்துகிட்டு இருக்கு, மாடை கட் பண்ணாதானே. இல்ல இல்ல அண்ணே மாடை கட் பண்ண சார். மஞ்சள் டிஷர்ட்லாம் வெளில அனுப்புங்க சார். சார் மஞ்சள் டிஷர்ட்லாம் வெளில அனுப்புங்க சார். சார் ஒரு ஆள் கூட வேணாம், மஞ்சள் டிஷர்ட் வெளில அனுப்புங்க. நான் சொல்றேன், சில பேர்த்த மட்டும் நான் சொல்றேன், நீங்க வெளில அனுப்புங்க சார். புடியக்காரங்க எனக்கு தெரியும் சார், நான் சொல்றேன், நீங்க அனுப்புங்க. மஞ்சள் டிஷர்ட்லாம் அடிச்சு வெளில. ஏ லோக தண்ணி கொண்டு வாப்பா. அண்ணே அந்த மாட்டை கொஞ்சம் ஏத்த ஹெல்ப் பண்ணுங்க, விழா கமிட்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. கோவையில இருந்து இந்த மாடு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நல்ல மாடுதான். வெயில் சாட்டான் வேற என்ன பண்ண, அதுவும் வாயிலா ஜீவன் தானே சார். வீரர்கள் கொஞ்சம் தண்ணி கொடுங்க சார். உள்ள கொடுத்த மைக்கை கேளுங்க, உள்ள கொடுத்த மைக்கை கேட்கறேன், கொஞ்சம் கொடுங்களேன்.
ஒன்று ஃபுல்லாக முடிஞ்சுச்சு, இன்னொன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
தலைவா மாடு நிறைய நிக்க தலைவா. கோபுரம் அண்ணா வண்டி டக்கு டக்கு அண்ணா வீரர்கள் அடிச்சு வெளில வெளில அனுப்புங்க. அண்ணா மாடு கட் பண்ண சார், ஏறிக்கங்க சார். சார் மாடு நிறைய கிடக்கு சார், கோச்சுக்காதீங்க சார். வடசேரிப்பட்டி வெள்ளச்சாமி மாடு, மாடு பேர் அசலன், மாடு வெற்றி பெற்றது. ஏய் பச்சை டிஷர்ட் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, உள்ள யாரையும் விடாதீங்கப்பா. அந்த கார்னர்லயே அப்படி இல்லைங்கப்பா, உள்ள யாரையும் விடாதீங்கப்பா. இருண்ண இருண்ண இருண்ண. ஏய் இந்திரா தள்ளுங்க, அமுக்காதீங்க. பின்னாடி பேரிகார்டை உடைச்சு மாடு ஏத்துறாங்களா, கொஞ்சம் விழா கமிட்டி கொஞ்சம் பாருங்க தலைவா. அண்ணா பேப்பரை கொடுங்க, நானே சொல்ல பின்னாடி சொல்லுங்கண்ணே. அமைச்சர் வாங்க சிறப்பு ரொக்க பரிசு இந்த வீரனுக்கு. மாடு பிடிச்சாத இல்லப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க. அமைச்சர் வாங்க சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கங்க அண்ணே, மாடு வெற்றி பெற்றதுண்ணே. சிவப்பட்டி எஸ்பிஎம் பிச்சை முத்துக்கு வந்த மாடு உடையாளிப்பட்டி குழந்தைவேல் உடையார் மாடுப்பா. உடையாளிப்பட்டி குழந்தைவேல் உடையார் மாடு. அண்ணே அண்ணா அண்ணா பரிசு வாங்கிட்டா வெளில போயிருங்க அண்ணே, உள்ள வராதே, யாருமே உள்ள வராதீங்க ஜி, உள்ள யாருமே வராதீங்க, வெளில போயிருங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றுங்க, போயிட்டு போயிட்டு வாங்க. பிச்சை முத்துக்கு வந்த மாடு உடையாளிப்பட்டி குழந்தைவேல் உடையார் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த அடுத்த பாரப்பட்டி ரங்கசாமி மாடு. மாடு சுத்துனா விளையாண்டாதான் ரொக்க பரிசு, சும்மா எல்லா மாட்டும் போட்டுட்டு இருக்க முடியாது. மாடு சுத்துனா விளையாண்டாத, சிறந்த புடியக்காரனுக்கு தான் ரொக்க பரிசு. பாரப்பட்டி ரங்கசாமி மாடு சூப்பர் மாடு, சூப்பர் ஒட்டு, நல்ல வீரன். ஆனா இந்த வீரனுக்கு ரொக்க பரிசு கொடுக்கலாம்ண்ணே, கொடுங்க அண்ணே. நல்ல ஒரு டைமிங் ஒட்டுண்ணே, கொடுங்க. அமைச்சர் வழங்கும், முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் அந்த வீரனை பாராட்டி சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கப்பா. பாண்டியன் மாடு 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 மாடு. தாவூது லேக் பிச்சைக்கு வந்த மாடு மின்னாத்தூர் பி ரெங்கராஜ் மாடு, மாட்டின் பேர் கேப்டன். ஐயோ இங்க ஏயா வரியா, ஐயோ தள்ளி போயா, ஐயோ ஏ சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சிறந்த மாட்டுக்கு அருமை அண்ணன் விராலிமலையினுடைய சட்டமன்ற மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு, ஏறிக்க ஏறிக்க ஏறிக்க. வடசேரிப்பட்டி VK construction K Mayivel வீட்டிற்கு வந்த மாடு மேல பழுஞ்சி ரெங்கசாமி கொத்தனார் மாடு. மாடு பெயர் சோமு, மாடு பெயர் சோமு. ஏ இங்க பாரியா, ஏ அப்படி நிக்கிறவங்கள ஓரமா போயிருங்கய்யா தயவு செஞ்சு. நீங்க ஏன் நிக்கிறீங்க, மாடு பாஞ்சு போடுங்கய்யா, சொன்னா கேளுங்கய்யா, கோச்சுக்காதீங்கய்யா. நல்ல ஓட்டு, நல்ல வீரன், நல்ல கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, மாடு வெற்றி பெற்றது. கார்னர் வயசுல நிக்கிறவங்க மாடு திரும்புற இடத்துல பாதுகாப்பா இருந்தீங்க, மாடு பாஞ்சு போடுன்னு சொல்லிட்டேன்.
சிவப்பட்டி எஸ்பி பிச்சைமுத்துக்கு வந்த மாடு உடையாளிப்பட்டி பால நினைவாக மூக்கையா உடையார் மாடியா. அண்ணே தள்ளி போய்க்கணும். அண்ணே அண்ணே இந்த பெருசு தள்ளி போய்க்கிங்க பெருசு. ஆமா சுத்து, இதுல ஒண்ணும் குறைச்சே இல்ல. சுத்து, ஓடி போயிரு ஓடி போயிரு. அதே போல பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு மாட்டாத வர்ற? உடையாளிப்பட்டி பால நினைவாக மூக்கையா உடையார் மாடுப்பா. மாட்டை தொட்டு பாரு. தள்ளு தள்ளு, சூப்பர் மாடு விளையாடுங்க. தள்ளு தள்ளு தள்ளு, சூப்பர் சூப்பர், தள்ளு அண்ணே. அண்ணே துண்டு, அண்ணே துண்டு, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஃப்ரெண்டுங்க, தள்ளுங்கண்ணே. நல்ல ஓட்டுப்பா போட்டாயா, பொறுப்பான வீரையா, ஊரப்பட்டி பொறுப்பான. இல்ல கழட்டிச்சு கழட்டிச்சு. அடா அண்ணே அண்ணே அண்ணே, இந்த வீரனை பாராட்டி சிறப்பு பரிசு கொடுங்கண்ணே. அண்ணே ரன்னிங் போர்டுல விழுகிற வீரன் வந்து பாராட்டி சிறப்பு பரிசு ஏதாச்சும் கொடுங்கண்ணே அந்த வீரனுக்கு. அண்ணே அந்த வீரனுக்கு சிறப்பு பரிசு கொடுங்கண்ணே. ஏய் வாங்கிக்கப்பா, சிறப்பு பரிசு வாங்கிக்கப்பா. அமைச்சர் சார்பா சிறப்பு பரிசு வாங்கியா. ரன்னிங் போர்டுல விழுகிற மாடு ஒண்ணும் சொல்ல முடியாது, ஆனா நல்ல கட்டுப்பா. வடசேரிப்பட்டி மிராஸ் வீரப்ப வந்த மாடு சிவகங்கை மாவட்டம் நத்தப்புரைக்கு சிவகுமார் காலை, மாட்டின் பெயர் பாண்டிமுனி. ரைட், அடுத்த மாடு வடசேரிப்பட்டி அங்குசாமி டெய்லருக்கு வந்த மாடு மானாமதுரை செய்களத்தூர் பெருமாள் கோனார் மாடு, மாட்டின் பெயர் கருப்பு கும்கி.
சேல்ஸ் ஆனே 5260ண்ணே.
யோ நல்ல வீரருக்கு நான் பார்த்தே பரிசு கொடுக்குறேன். விட்டு விட்டு ரெண்டு பேரும் அப்படியே போங்க, அப்படியே தொடையூருக்கு போயிட்டு அங்கிட்டு போயிருங்க. அப்படியே விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க, விட்டு கொடுக்கலாம் கெட்டு போயிருங்க.
மொத்தம் யாரு? அப்பாட்டானே. அப்பாட்ட கொடுக்கலண்ணே. 5000 சில்லறை இருந்துச்சு, நீ கொடுக்க வேணாம் தம்பி, அங்கே வச்சிடறா அப்படின்னாங்க.
சுப்பிரமணியனுக்கு வந்த மாடு பெரம்பூர் சண்முகம் கோனார் மாடியா.
அப்படியே ஒரு தாள் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. அங்கே
பெரம்பூர் சண்முகம் கோனார் மாடு. அண்ணா தள்ளி போங்க அண்ணே, மாலை கொஞ்சம் தள்ளி போங்க, மாலை தள்ளி போங்க, மாலை உங்க மாடு நல்லா விளையாட தள்ளி போங்க.
அந்த இது ஆர்நூறுல வச்சிருந்தேன் 5260 ரூபா இது சேல்ஸ் ஆனது.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பழைய காசு வந்து 1800 இருந்துச்சு. அது வந்து ஒரு 200 110 ரூபா கொரியர் காசு மிச்சம் காசு கொடுத்தேன் நான்.
அம்மன்பேட்டை கே ராதாகிருஷ்ணன் சேர்வை மாடு வடசேரிப்பட்டி மிராஸ் ஆர் சின்னத்தம்பிக்கு வந்த மாடு.
அங்கேயே வச்சிருந்தேன் எல்லாமே.
அண்ணன் சின்னத்தம்பி இந்த மாடு தொட்டு பாரு.
ஆர்நூறு இருந்துச்சு பாருங்க. பில்லு போட்டு பில்லு போட்டோம்ல ஒரு நோட்டு.
தள்ளி போங்க தலைவா, தள்ளி போங்க தலைவா. அண்ணன் சின்னத்தம்பி வந்த மாடு, மாட்டை தொட்டு பாரு.
டிராவல் இருந்துச்சு, பில்லு போடுற நோட்டில் ஒன்று வச்சிருந்தேன்.
மாடு விளையாண்டா சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு, மாட்டை பிடிச்சாலும் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. அருமை. உள்ள வராதே, கை நீட்டு. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. மாடு விளையாண்டா சிறப்பு ரொக்க பரிசு இருக்கியா. தொட்டு பாரு, மாட்டை தொட்டு பாரு, தொட்டு பாரு. சிறப்பான மாடு, தரமான மாடு, நெருப்பான மாடு உள்ள நிக்குது. மாட்டை தொட்டு பாரு, தொட்டு பாரு. தொடும் போதே ஓட்ட அருமையான. ரைட், ரெண்டு பேத்துக்குமே வாழ்த்துக்கள்ப்பா. ஹலோ, வடசேரிப்பட்டி SRM தொழிலதிபர் கஜா சார்பாக சிவப்பட்டி சரவணன் புரூஸ்லிப்பா. பாரு எத்தனை கிக்கு வைக்க முடியும் பாரு. புரூஸ்லி சித்தி சித்தி விளையாடும் பாரு. பாரு புரூஸ்லி தொட்டு பாரு, கைத்த பாரியா. திருவாரூர் தேருக்கு அதே அப்ப என்ன சாட்டியா, மாடு வெற்றி பெற்றதியா. திருவாரூர் தேர் இருக்கிற மாதிரில போகுது மாடு.
நிஜந்தன் அருள்ராஜா திருவப்பூர் பழனிசாமி நகர் தினேஷ்குமார் ஜி மணி நினைவாக மாட்டின் பெயர் புயல். என்ன புயல் மென்ஷன் பண்ணல. வடசேரிப்பட்டி புயல்பா. வடசேரிப்பட்டி புயல் உள்ள நிக்குது. மாட்டை தொட்டு பாரு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிறந்த மாட்டுக்கும் சிறந்த மாடுபிடி வீரனுக்கும் நானே பரிசு பார்த்து சொல்லுவேன், அதனால கவலைப்பட வேணாம். அண்ணே கையிலேயே வெளில போங்க, வெளில போங்க. வடசேரிப்பட்டி சண்முகராஜா கண்டியர் அவர்களுக்கு வந்த மாடு தொழுதாம்பட்டி ரெங்கையா கவுண்டர் நினைவாக ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்பா. கோச்சுக்காரிய கோச்சுக்கார ரெண்டு பேரும் சிறந்த புடியக்காரங்க, ஆனா ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். எப்பா நல்ல புடியக்காரங்களுக்கு கட்டையை விடுங்கய்யா. ஐயோ சிவப்பட்டி எம் மணிக்கோனாருக்கு வந்த மாடு ஜூலி எஸ்ஐ மாடுப்பா. ஜூலி எஸ்ஐ மாடு காவல்துறை மாடு ரிட்டன், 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 மாடை கட் பண்ணாதானே அண்ணா. எஸ்ஐ மாடு உள்ள நிக்கிறேன் இருக்கட்டும், நல்ல மாடு உள்ள, தரமான மாடு, நெருப்பான மாடு விட்டுட்டீங்களே. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஜூலி எஸ்ஐ மாடு வெற்றி பெற்றது. வடசேரிப்பட்டி துரைக்கண்ணு கோணார் சார்பாக வந்த மாடு ஆழ்வான்பட்டி அருண் நினைவாக டீ கடை கோவிந்தராஜனை மாடுப்பா. டீ கடை கோவிந்தராஜனை மாடு தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு. அந்த டீ கடையில பாலும் போடலாம், அந்த மாடு போட்டுச்சுன்னா உனக்கு பாலும் ஊத்தலாம். தொட்டுப்பாரு. சிறந்த மாடு. மாடை பிடிச்சா சிறப்பு ரொக்க பரிசு இருக்கியா? நான் சொல்லுவேன், மாடு விளையாண்டாதேன், விளையாண்டா ரொக்க பரிசு இருக்கு. பவுடர் போட்டு வருது, நடிகை மாதிரி போகுதுப்பா. மாடுக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வடசேரிப்பட்டி துரைக்கண்ணு சார்பாக வந்த மாடு ஆழ்வான்பட்டி அருண் நினைவாக ரோஜாப்பு சிவலை. ரோசாப்பு மாலை கட்டி ராசா பொல்லார். அருமையான ஒட்டியா போனே உனக்கு பரிசு உண்டு. ஆமா வீரன் வெற்றி. அண்ணா இந்த வீரனுக்கு ரொக்க பரிசு கொடுங்க. அண்ணா ரன்னிங் மாடை போடுறதெல்லாம் பெரிய திறமையான விஷயம். ரொக்க பரிசு கொடுங்க. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பா அந்த மாட்டுக்கு ரொக்க பரிசு, வீரனுக்கு ரொக்க பரிசு வாங்கிக்க போய். அங்கே வாங்கி, அங்கே வாங்கி. சூப்பர் கட்டியா, அருமையான கட்டி, அருமையான வீரன் மாடு, வீர வீர வெற்றி பெற்றாரியா. மனுஷப்படி துறைக்கல் போன சார்பா ஆழ்வான்பட்டி அந்த மாடு வெற்றி பெற்று. கொங்கத்திரான்பட்டி எஸ் மாரிமுத்து அம்பலகாரர் மாடு. கொங்கத்திரான்பட்டி எஸ் மாரிமுத்து அம்பலகாரர் மாடு செவலை. எப்பா நல்ல வீரன் நல்ல மாடு, நானே பார்த்து பரிசு சொல்லிடுவேன், கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்ப கஷ்டப்பட்டு இந்த வேகாத வெயில்ல இந்த பாரம்பரியத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால உங்களுடைய பெருமையும் உங்க மாட்டினுடைய பெருமையும் ஒருபோதும் நான் மங்க விட மாட்டேன். கொங்கத்திரான்பட்டி எஸ் மாரிமுத்து அம்பலார் மாடு செவலை. வத்தலக்கோட்டை ஐயப்பன் திமுக கிளை செயலர் மாவட்ட செயலர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணா பேட்டரியை மாத்தி ஒண்ணு.
ரைட்டு. வத்தனக்கோட்டை ஐயப்பன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர் மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் சார்பாக வந்த மாடு ஓரல் புடி. மாட்டை ஒரு ஆள் புடியா? ஐயா ஐயா, தமிழ பாருங்க. ஒரு ஆள் புடி மாட்டை சூப்பரியா. மாடு வெற்றி அண்ணன் செல்லப்பாண்டியன் பேர் சொல்லி அவுத்த மாடு வெற்றி பெற்றது. வடசேரிப்பட்டி சுப்பிரமணிய கோனாருக்கு வந்த மாடு. மாடு தென்மலை நாடு வத்தனக்கோட்டை கிடை மாட்டு சிங்கம் பிரசாந்த் மாடு புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. நின்னு விளையாட்டு காட்டுது பாரு. ஐயா பாரு. அமுக்காய் பின்னாடி போங்கடா. வடசேரிப்பட்டி ஏ இளங்கோவனுக்கு வந்த மாடு. அண்ணாப்பட்டி எம் சங்கம் எக்ஸ் ஊராட்சி மன்ற உறுப்பினர். மாட்டின் பெயர் அழகர். மாட்டின் பெயர் அழகர். இந்த வைகை ஆத்துக்குள்ள அழகர் இறங்கிட்டாரு. இந்த வடசேரிப்பட்டில இந்த அழகர் இறங்கி என்ன பண்ணுவாருன்னு பாப்பான். அப்படியே அப்பா அண்ணே மாதிரியே மாடு அழகா இருக்கியா. பேரு கேட்டாப்புல மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாணிக்கம்பட்டி ஹரி மாடு. மாணிக்கம்பட்டி ஹரி மாடு. இந்த மாட்டை பிடிச்சா அருமை அண்ணன் வடசேரிப்பட்டி பிராஸ் வழங்க 500. தொட்டு பாரு. 5 100 ரூபா நோட்டு, 10 50 ரூபா நோட்டு இருக்கா, 50 10 ரூபா நோட்டு இருக்கா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பிராசனை சார்பா மாட்டுக்கார 500 ரூபா வாங்கிக்கங்க. அண்ணே மாட்டுக்கார 500 ரூபா வாங்கிக்கங்க. பிராசனை கொடுக்குறாரு. அண்ணே கொடுங்க, அங்கிட்டு கொடுங்க, அங்கிட்டு கொடுங்க. சீட்டை கொடுங்க, இங்க சீட்டை கொடுங்க. ஐயோ சீட்டை இங்க கொடு. ஆரூர் வட்டகை நாடு காஞ்சிரா சிங் பரஞ்சோதி நாடு நினைவாக யாழினி நாச்சியாரின் வேலுக்கால. சூப்பர் ஒட்டு சூப்பர். அடாடாடா மாடு வெற்றி பெற்றாரியா. 9ஆம் நம்பர் சிறந்த புடியக்காரங்கயா. என்ன பண்றது, கட்டையை ஒழுங்கா வச்சு கொடுக்க மாட்டாங்க. Jallikattu அருமையா நடக்குது. விழா கமிட்டி இதே மாதிரி ஒத்துழைப்பு கொடுங்க. காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுங்க. Jallikattu அருமையா நடக்குது. எந்தவித அசம்பாவிதமும் ஏற்பட்டக்கூடாது. அண்ணா சீட்டை கொடுங்க, சீட்டை கொடுங்க. சூப்பர் மாடு, சூப்பர் ஒட்டு. வீரன் வெற்றி பெற்றாரியா. வீரன் வெற்றி பெற்றார்.
ஏ மணி, ஹலோ, கேக்குதா?
அண்டா வைக்கங்க, அங்க அண்டா வைக்கங்க.
கேக்குதா மணி?
இந்த மாடை பிடிச்சா 1000 ரூபா.
கேக்குதா மணி?
Vadaseripatti KSM parcel service Madurai Meenakshi transport ரமேஷ்க்கு வந்த மாடு.
ஏ டூ வீலரா?
பெருஞ்சினை பூசாரி ஆனந்த மாடு. மாட்டை பிடிச்சா 1000 ரூபா. அண்ணா மாட்டுக்காரன் வாங்கிக்கோங்க, மாட்டுக்காரன் வாங்கிக்கோங்க.
மாடா நீ இங்க வந்து
சீட்டை மட்டும் கொடுத்துருங்க. தென்னந்தனியாம்பட்டி இன்ஜினியர் முத்துக்குமார் மாடு பார்க்கான் குரூப்சியா. தொட்டு பாரு மாடு, தொட்டு பாரு. மஞ்சி அல்லாத அடா ஏன்டா போட்டு பாடுபடுத்துறியா? ஆமா போ, நீ மஞ்சள் போட்டதுக்கு மாடு நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பர் மாடு. விட்டுருப்பா விட்டுருப்பா, ஏ விட்டுரு விட்டுரு, மாடு வெட்டி பெற்றது விட்டுரு, மாடு வெட்டி பெற்றது விட்டுரு. செங்கலூர் வீர தமிழச்சி அம்மு மாடுப்பா. குற்ற பரம்பரை ராக்கி. செங்கலூர் வீர தமிழரசி அம்மு மாடு. ஏ தள்ளி போயிரு தம்பி, பெல்ட்டி தள்ளி போயிரு, தள்ளி போயிரு.
இந்த வந்துட்டு பாரு.
எக்ஸ்ரேல கூட எலும்புல எண்ணி சொல்லலாம் போல. இங்க பாரு. சூப்பர்ண்ணே. செங்கலூர் வீர தமிழச்சி அம்மு மாடு குட்ட சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
வரையிரு போய் மாடு அறுத்துக்கிட்டேன் பாரு.
செங்கலூர் எக்ஸ் தலைவர் ரவிச்சந்திரன் செவலக்காலப்பா. செங்கலூர் முன்னாள் ஊராட்சி தலைவர் ரவிச்சந்திரன் செவலக்கால. புடிச்சா 1000 ரூபாய் பரிசா. பியா jallikattu பேரை புடிச்சா 1000 ரூபாய் பரிசா. செங்கலூர் எக்ஸ் தலைவர் ரவிச்சந்திரன் செவலக்கால. ரைட்டு அண்ணா, 1000 ரூபாய் எடுத்து வச்சுக்க. அந்த பையனுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருங்க சொல்லிட்டேன். யாருங்க சொன்னது? 1000 ரூபாய் கொடுத்துருங்க தம்பி. அங்கிட்டு போய் அங்கிட்டு போய் கும்பல் எங்கிட்டு அங்கிட்டு உங்கடியா. புலியூர் கணேஷ் மங்கள நினைவாக GKM Kannan brothers குட்டை. புலியூர் கணேஷ் மங்கள நினைவாக GKM Kannan brothers குட்டை. அடடடடா, அங்கிட்டு தலைவா, அங்கிட்டு தலைவா. யாரோ PKR பேரவைன்னு சொன்னாங்க, அதை கேட்டு வாங்கிக்கங்க. தென்னந்தரியாம்பட்டி பெருமாள் மாடு என்ன மாடுக்கு வந்த மாடுப்பா? என்ன மாடுக்கு வந்த மாடு? தென்னந்தரியாம்பட்டி பெருமாள் மாடு. மாடு வெற்றி பெற்ற மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏ பழனிவேல் எக்ஸ் PR பேரவைன்னு சொன்னாங்களே, இப்ப இங்க என்ன சொன்னார்? இவர் தான் சொன்னாரு, இவர் சொன்னார், இவர் சொன்னார், இவர் சொன்னாருங்க, இவர் சொல்ல சொன்னாருங்க. பழனிவேல் வடசேரிப்பட்டி சேகர் போலீஸ் கோயில்பட்டி. காசு கொடுக்காம இந்த மாதிரி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தம்பி, கோச்சுக்காரையா தம்பி. திருப்பூர் அமைச்சர், அதான் அமைச்சர்னா அமைச்சர் தாயா. அமைச்சர் வழங்கக்கூடிய ரொக்க பரிசு. அருமை அண்ணன் சி விஜயபாஸ்கர் அண்ணன் வழங்கக்கூடிய ரொக்க பரிசு வாங்கிக்க. அமைச்சருக்கு நன்றி சொல்லு. சொல்லாமலே பணம் கொடுக்குற ஒரே ஆள் அமைச்சர் மட்டும்தான். திருப்பூர் பொன்னியம்மன் கோயில் மாடு, திருப்பூர் பொன்னியம்மன் கோயில் மாடு. அண்ணே நின்னுக்கிட்டு அண்ணே தப்பா சொல்லிடாத, தயவு செஞ்சு அண்ணே தப்பா சொல்லிடாத, விழா கெட்டு போயிடும், தப்பா சொல்லிடாத. சூப்பர் மாடு. ஆனா சீட்டு இல்ல, மாடு வெற்றி பெற்றதுங்க.
அமைச்சர்னா அமைச்சர் தான் ஐயா. மாட்டுக்கு பரிசே போராட்டினாலும் சிறந்த வீரனுக்கு பரிசு கொடுத்து பாராட்டிக்கிட்டு இருக்காருயா. திருவப்பூர் ஏஎல் புகழ் ஒடுகம்பட்டி தென்றல் குரூப்ஸ் பாய் மாடியா. ஒடுகம்பட்டி சூப்பர் மாடு, பாய் மாடு வெற்றி பெற்றது. எழுச்சி தமிழர் அன்பு தம்பி ஒடுகன்பட்டி கே ராஜேஷ் கண்ணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கே ராஜேஷ் கண்ணன் வெள்ளி வெள்ளி காயின். ஒடுகம்பட்டி இந்த மாடை பிடிச்சா வெள்ளி காசு கையில இருக்கு, என் கையில இருக்கு. ரைட், இந்த மாட்டுக்காரையும் வாங்கிக்க. மாட்டுக்காரி யாருப்பா? மாட்டுக்காரி யாரியா? யோ, இந்த மாட்டுக்காரி யாரியா? இந்தப்பா.